ஏதாவது ஒரு மேடை பெரியார் பேசியதை பற்றி, பெரியார் பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக பேசினதை பற்றி, பெரியார் சாதி ஒழிப்புக்கு எதிராக பேசினதை பற்றி, வடவர் ஆதிக்கத்துக்கு எதிராக பெரியார் பேசினதை பற்றி, ஏன் ஆணவ கொலையை பற்றி நீங்க உங்களால பேச முடியலையே?
பேச முடியல, பேசல.
எங்க போனீங்க? ஆணவ கொலைக்கு ஒரு கண்டனை நீங்க வந்து டெல்லியில கொண்டு போட்ட பிறகு நீங்க நேரடியாக முந்தி கொண்டு போய் நீங்க வந்து ஒரு தண்டனைக்கு போறீங்களா? உன் ஊர்ல உன் பக்கத்திலேயே ஒரு பையன் காதலிச்சான்ற ஒரே காரணத்துக்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டவனுக்கு ஒரு கண்டன அறிக்கை கூட கொடுக்க துப்பு இல்லாத, தைரியம் இல்லாத நீ அரசியல் கட்சி நடத்தலாமா?
ம் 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 ஆமாம் ஆமாம்.
உன் ஊர்ல தான் நடந்திருக்குது, உன் பக்கத்துல தான் நடந்துச்சு. ஒரு வாழ வேண்டிய ஒரு பையன் என்ன செஞ்சான்? அவன் காதலிச்சான்.
ம்
காதலிச்ச ஒரே காரணத்துக்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டுச்சு.
ம்
நீங்க அதுக்கு ஒன்று இறங்க தெரிவிக்க முடிஞ்ச அவனால? நீ வந்து பெரியாரை பத்தி பேசுற, பெரியாரை கொள்கை தலைவராக பேசுற, பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்ட நீ செய்யறது பூரா வந்து மூடப்பழக்கம்.
பிள்ளையார்பட்டிக்கு போகிற.
இல்ல கடவுள் நம்பிக்கைங்கிறத விட்டுருங்க, மூட பழக்க வழக்கங்கள்.
ம்
நீ ஜோசியக்காரன் சொல்றதை வச்சுதான் நீ சாப்பிட்ற, ஜோசியக்காரன் சொல்ற என்ன கலர் சட்டை போடணும்னு கேட்கிற, கடவுள் ஜோசியக்காரன் கேட்டு தான் நடுற.
ஆமாம். கொடிமரம் நடுணுன்னா கூட வந்து அது பூஜை.
இது வந்து ஒரு முன்னுதாரணமா. பெரியார் நீங்க படமா வச்சுக்கிட்டு நீங்க பண்றது, பெரியாரை வந்து முதல்ல பெரியாரை யாருங்கிறதை பெரியாருக்கு செய்ய வேண்டிய ஒரு நல்ல கடமைன்னா பெரியாரை அடுத்த தலைமுறை இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ம் கொண்டு போய் சேர்க்கணும்.
நீங்க என்ன செஞ்சிருக்கிற? நீ திமுக திமுக கேட்கிற, திமுக பெரியாரினுடைய கனவை நீங்க நிறைவேற்றிருக்கு.
ஹார்வர்டு வரைக்கும் கொண்டு போகிறாங்க.
இல்ல காடு வரை கொண்டு போனது அதெல்லாம் வந்து புகழை பரப்பக்கூடிய வேலை.
ம் ம்
பெரியாருடைய சாதனையான ஒரு விஷயம், பெரியார் ஆசைப்பட்டது என்னன்னா அனைத்து சாதியரும் அர்ச்சகராகலாம்.
ம் அர்ச்சகராகலாம்.
அது பெரியாருடைய கனவு திட்டம். அந்த ப்ராஜெக்டை வந்து கலைஞர் கையில் எடுக்கிறார். கலைஞர் கையில் எடுத்த பிறகு அந்த ப்ராஜெக்ட் வந்து கோர்ட் வரைக்கும் போகுது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு.
ஆமாம், மிகப்பெரிய.
அப்புறம் ஆட்சிகள் மாறி போச்சு. இந்த திமுக அரசாங்கத்துல அதை நிறைவேற்றி காட்டினார். அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலாம் ஒரு பெரியாரினுடைய கனவை நிறைவேற்றி காட்டியிருக்கிறது 50 வருஷத்துல திமுக.
ம் ம்
இதெல்லாம் விஜய் முதல்ல புரியுமானே தெரியல அவருக்கு.
ம்
பெரியாருக்கு திமுக என்ன, பெரியாருடைய கனவை நிறைவேற்றிருக்கிறது திமுக.
இவர் அண்ணா பற்றி பேசுகிறாரா? அண்ணாவோட கொள்கை ஏதாவது ஒன்று அவருக்கு தெரியுமா? ஏதாவது பேசியிருக்காரா?
அண்ணாவை படத்துல பார்த்துருப்பார், போட்டோவில். அண்ணாவுடைய கொள்கை என்ன தெரியும்? அண்ணாவுடைய மாநில சுயாட்சி கொள்கை தெரியுமா? அண்ணாவுடைய மொழி கொள்கை தெரியுமா? அண்ணாவினுடைய போராட்ட குணம் தெரியுமா? அண்ணாவினுடைய எழுத்து தெரியுமா? பேச்சு தெரியுமா?
ம்
நாடகம் தெரியுமா? அண்ணா அன்னைக்கு கட்சி எப்படி கட்டுக்கோப்பா வச்சிருந்தாரு. 2 வருஷம் தான் அண்ணா ஆட்சியில் இருந்தார்.
ம் ம் ஆமாம்மா.
67ல இருந்து ஆட்சி இருந்தார். 68 அண்ணா மறைஞ்சிருந்தாரு. அதோட திராவிட இயக்கம் அழிச்சுன்னு நினைச்சாங்க, முடியலையே.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வரைக்கும் திராவிட இயக்கம் வந்து சுதந்திர இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியை முதலில் வீழ்த்தியது வந்து திராவிட தமிழ்நாடு தான்.
ம்
அந்த வரலாறுலாம் அண்ணாவின் வரலாறு தெரியுமான்னு தெரியல. அண்ணா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒன்றே குலம் ஒருவனை தேவை, நான் பிள்ளையாரை உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டேன்.
ம் ஆமாம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு அண்ணாவின் கொள்கையை பேசுறேன். அண்ணா மாநில சுயாட்சியை பற்றி பேசுனார். நீங்க என்னென்ன மாநில சுயாட்சியை பற்றி எங்க பேசிருக்கீங்க? மாநில உரிமைகளை பற்றி ஏதாவது பேசிருக்கீங்க? அண்ணாவையும் அவர் படத்தெல்லாம் பார்த்துருக்காரு, பெரியாரையும் ஒரு படத்துல ஒரு என்ன சொல்றாங்க, இந்த சினிமா படங்கள்ல வந்து இந்த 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 நாடுகள்லாம் அவார்டு வாங்கியிருக்குன்னு ஒரு போஸ்ட் போட்டுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கட்சியில ஒரு 4 தலைவர்கள் போட்டோ வேணும் அப்படிங்கிறதுக்கு அண்ணா போட்டோ பெரியார் போட்டோ மாட்டிக்கிறார்.
ஆமாம் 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 ஆமாம். ம் ஆமாம்.
ஒரு வார்த்தை கூட அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றியோ எந்த மேடைகள்லையும் பேசுனது கிடையாது.
ம்
அண்ணாவினுடைய கொள்கை பெரியாருடைய கொள்கை அந்த அங்க இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் கொண்டு போய் சேர்த்தது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு அறகரை ஆன அறவேக்காட்டுத்தனமான ஒரு அரசியல் தான்.
ம் ம்.